ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம். நாடி எந்தன் உள்ளம் கொண்ட நாதனென்னும் நான்மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வனென்னும் சிறைகொள் வண்டு சேடுலவு பொழில்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பாடகஞ்சேர் மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. நாடி எந்தன் உள்ளங்கொண்ட நாதனென்னும் நான்மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வனென்னும் சிறைகொள் வண்டு சேடுலவு பொழில்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்றோதி பாடகஞ்சேர் மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பாடகம் சேர் மெல்லடியாள். பாடகம்னு ஒன்று ஒரு காலில் அணிகின்ற ஒரு சிலம்பு மாதிரியான அணிகலன், அதை அணிந்திருக்கிற மெதுவான அடிகளை உடைய என்னுடைய பெண். அதான் பாடகஞ்சேர் மெல்லடியாள் நாடி எந்தன் உள்ளங்கொண்ட நாதன் என்னும். எந்தன் உள்ளம் உன்னை நாடி அந்த உள்ளம் உன்னை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இல்லை பெருமாள் இவளை நாடி வந்து இவள் உள்ளத்தை கொள்ளை கொண்டான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நாடி எந்தன் உள்ளம் கொண்ட நாதன் என்னும் நான்மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வன் என்னும். நான்மறைகளும் தேடிக்கொண்டிருக்கின்றன. இன்னும் இந்த சீமானை ஸ்ரீயப்பதியை இன்னும் பார்க்கவில்லை இந்த வேதங்கள். அதான் அர்த்தம். நான்மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வன் என்னும் சிறைகொள் வண்டு சேடுலவு பொழில்கொள் நாங்கை. சிறைகளை கொண்ட வண்டுகள் சேடுலவு உயர்வாக இருக்கிற பொழில், அதாவது சேடுலவு அடர்த்தியாக இருக்கிற பொழில்கொள் நாங்கை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வண்டுகள் உலாவுகின்ற வெகு நெருக்கமான மரங்கள் இருக்கிற சோலைகளை கொண்ட திருநாங்கூர்ச்சேத்திரத்தின் தேவதேவன் என்றென்றூதி அர்த்தார்த்தம் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. இவ்வாறாக பார்த்தன் பள்ளியில் எழுந்தருளியிருக்கும் திருமாலையன் பெண் பாடுகிறாள் அப்படின்னு பிடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நாடு எந்தன் உள்ளம் கொண்ட நாதன் என்னும் நான்மறைகள் தேடி என்றும் காணமாட்டா செல்வனென்னும் சிறைகொள் வண்டு சேடுலவு பொழில்கொள் நாங்கை தேவதேவனென்றன்றோதி பாடகஞ்சேர் மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுபாடே. ஸ்ரீமதே ராமானுஜாய.